குருவே துணை. இரண்டாவது நாயன்மார் திருநீலகண்ட நாயன்மார். இந்த திருநீலகண்டர் சிதம்பரத்தில் வாழ்ந்து வந்திருக்கிறார். சிதம்பரம் என்பது கோவிந்தராஜ பெருமாள் கால் நோக்கிய திசையும் நடராஜ பெருமானுடைய தூக்கிய திருவடியும் எந்த இடத்திலே சந்திக்கிறதோ, பெருமாள் இப்படி படுத்துட்டு இருப்பார், அவர் கால் இப்படி இருக்கும். நடராஜா கால் தூக்கியிருப்பார், அவர் கால் இப்படி இருக்கும். ரெண்டு இடமும் எந்த இடத்தை குறிக்கிறதோ அதுதான் ரகசியம் இருக்கிற இடம், சிதம்பர ரகசியம் இருக்கிற இடம். அரிய தகவல் இது. பாருங்க, எவ்வளோ பெரிய நுட்பம் பாருங்க. சாமியுடைய தூக்கிய திருவடி காமிக்கும், இங்கே பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு பெருமாள் காமிப்பார் காலை, இங்கே பாடுறா அப்படின்னு. அந்த ரெண்டு இடமும் எந்த இடத்தை குறிக்கிறதோ அந்த இடத்துல தான் சிதம்பர ரகசியம் இருக்குது. சிதம்பரத்திலேயே சிதம்பர ரகசியம் இருக்கக்கூடிய இடம். இவர்கள் தூக்கிய திருவடியும் அவர் படுத்துக்கிட்டு காமிக்கிற திருவடியும் சந்திக்கக்கூடிய இடத்துல சிதம்பர ரகசியம் இருக்கு. அப்படிப்பட்ட பூலோக கைலாயம் சிதம்பரத்திலே குயவருடைய குடியிலே பிறந்தவர் தான் திருநீலகண்ட நாயன்மார். இவர் ஏன் திருநீலகண்டர்னு அழைச்சாங்கன்னா, இவருக்கு இயற்பெயர் என்னன்னு தெரியல. ஆனால் இவர் வாழ்கின்ற காலத்திலே நஞ்சுடைய கண்டன் பெருமானுடைய நாமத்தையே திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு அந்த நாமத்தையே ஓதி கொண்டிருந்தார். அவர் வாயில இப்போ நம்ம மூச்சு விட்டா என்ன, ஒருத்தர் ஒருத்தர் முருகான்னுவோம், ஒருத்தர் சிவசிவான்னுவோம். அது மாதிரி அவருடைய வாயில எப்பவுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னே வரும். ரொம்ப சிவபக்தர், முதல்ல சிவபக்தர். குயவர் என்பதனாலே மண் பாண்டங்களை செய்து வீட்டுக்கு வருமானத்துக்கு தேவையான பாண்டங்கள் செய்து வைத்துட்டு மற்ற நேரங்களில் நிறைய திருவோடுகள் செய்வார். செய்து சிவனடியார்கள் மீது அன்பு கொண்டவர். அதனால எங்க சிவனடியார்களை பார்த்தாலும் இலவசமாக திருவோடு கொடுப்பார். இப்படி அவருடைய வாழ்க்கையானது போய் கொண்டிருந்தது. அவர் நல்ல இல்லறம் நடத்தி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு இளமையிலே ஒரு தவறு செய்திடுறார். அதான் நம்ம பெரியவங்களுடைய கொள்கை என்னன்னா, சேக்கிழார் பெருமார் எந்த இடத்துலையும் யாரையும் கொச்சையான வார்த்தையில சொன்னது கிடையாது. இவ்வளோ பெரிய நாயன்மார்கள் வரலாறுல யாரையுமே யார் மனசையும் புண்படுத்தும்படியாக ஒரு வார்த்தை கூட வராது. ஒரு செயலை கூட அப்படி சொல்ல மாட்டார். ஒரு சாதாரண ஒருத்தரை குறிப்பிடும் போது கூட அவர் மேல மரியாதை செய்து தான் சொல்வார். அதுதான் பெரியவர்கள் செய்த காவியம். அதில் இந்த இடத்தை அவர் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், திருநீலகண்டர் இளமையில் எளியரானார் அப்படின்னு குறிப்பிடுவார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க அது. இளமையில் எளியரானார் அப்படின்ட்டார்.
அதாவது அதுதான் அவர் வந்து விலை மாது கூட இருந்துட்டு வந்துட்டார். ஒரு இரவு வீட்டுக்கு வந்தோடனே மனைவிக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இவர் வந்து சாப்பாடு எடுத்துன்னு வர சொல்றாரு. எடுத்துன்னு வரும்போது அவர் அப்படி
தொட போகும்பொழுது அந்த அம்மா சொல்லிட்டாங்க, எம்மை தொடாதே அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருநீலகண்டத்து மேலானை எம்மை தொடாதே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பொழுது அவங்க வந்து என்னைனாதே எம்மைன்னு சொன்னாங்களோ அந்த நொடி முதல் அவர் மற்ற பெண்களையும் மனதால் கூட நினைப்பது கிடையாது. வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த நொடியிலிருந்து எம்மைநாதே என்னைநாதன அகில உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் தனது தாயாக பராசக்தியாக அவர் நினைக்க ஆரம்பித்து விட்டார். சத்தியம் சொன்னதிலிருந்து அவருடைய வாழ்க்கையே மாறிப்போச்சு. அந்த நொடி முதற்கொண்டு அவர் மனதால் கூட எந்த பெண்களையும் நினைப்பது கிடையாது. வருவாங்க, போவாங்க, சாப்பிடுவாங்க, உட்காருவாங்க.
வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த அம்மா சமைச்சு வைக்கும், இவர் பாட்டுன்னு வருவார், சாப்பிடுவார், பேசிப்பாங்க, கொள்வாங்க. ஆனால் தொட்டது கிடையாது. 14, 15, 16 வயசு ஆரம்பிச்சு 70, 72, 75, 80 வயசு வரலும் தொடர்றது கிடையாது. இன்னும் கூடுதல் பக்தி ஆகி போச்சு இவருக்கு. எந்த நேரமும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து கொண்டு சிவனை பூஜித்து கொண்டு பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு தில்லையில் ஆடுகின்ற அம்பலவாணனை தரிசித்து கொண்டு வாழ்க்கையானது இப்படியே போயிட்டு இருந்தது. காலம் காலம் காலமாக இதே செய்துட்டு இருந்தார் வாழ்க்கை முழுக்க. பெருமானுக்கு மனம் இறங்கி போச்சு. பெருமான் வந்து இவரை பார்க்கறதுக்கு வரார். எப்படின்னா சிவவேடம் தாங்கிய ஒரு அடியார் போல அவர் வீட்டுக்கு முன்னாடி வரார். இவர் சிவனடியார்களை அன்போடு வர வச்சு உபசரித்து ஓடு கொடுத்து அனுப்புவார். அது மாதிரி அவர் அழைச்சிட்டு வந்து ஓடு கொடுக்குறார். அப்போ வந்தவர் என்ன பண்றார், ஐயா நான் வந்து வெகு தூரம் பல சிவாலயங்களை தரிசனம் செய்ய போறேன், என்கிட்ட இருக்கிறது ஒரு அரிய ஓடு, இந்த மாதிரி உலகத்துல கிடையாது, எது கேட்டாலும் கிடைக்கும், இந்த திருவோடை நீ பத்திரமா வச்சுக்க, நான் திரும்பி வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மாறு இடத்துல வந்தார் இல்லையா, அவர் வந்து கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு போயிட்டார். இவரு அரிய ஓடுன்றாரு, அப்பா சிவசிவா இதை பாதுகாப்பான இடத்துல இருக்கணும்னு சொல்லி ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு கொடுத்தனம் பண்றார். மறுபடியும் இயல்பு வாழ்க்கை இவர் தொடருது. சில வருடங்கள் கழிச்சு அந்த சிவனடியார் அதே வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்து நான் அன்னைக்கு ஓடு கொடுத்தனே எங்க கொண்டாப்பா அப்படின்னார். இதோ போய் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனவர் பார்த்தா அந்த ஓடு திருவோடு மறைஞ்சிட்டது. வைத்த இடத்துல இல்லை, அன்னைக்கு வச்சது அதோட அந்த பக்கம் அவர் போல, ஆனா அந்த இடத்துல இல்லை. உடனே இவர் வந்து சொல்றாரு, இல்லையா இது மாதிரி என்கிட்ட பல ஓடுகள் இருக்குது, அதுல எதனா எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு அவரு.
மதிப்பு மிக்க ஓடுன்னு நான் சொல்லவே நீ அதை எடுத்துக்கிட்டியே, அபகரிச்சிட்டியே, இது தப்பு இல்லையா, சிவவேடம் தாங்கி இப்படி செய்கிற நியாயமா என்று ஒரு கோபப்படுத்துகிறார். இவர் கோபம் வரல. இல்லைங்க ஐயா நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னா, சரி உன் மகனை கூட்டுன்னு வந்து கையை பிடிச்சி நீரில் இறங்கு, நான் ஒத்துக்கிறேன்ட்டார். ஐயா எனக்கு குழந்தை கிடையாது, மகன் கிடையாது அப்படின்னார். சரி அப்போ உன் மனைவி கையை பிடிச்சி குளத்துல மூழ்கி எழுந்து சொல்லு, நான் எடுக்கலை திருடலைன்னு சொல்லு அப்படின்றார். இவர் மனைவி பற்றுனதே கிடையாது, சாப்பிட தொடர்றது இல்லையே. சரி அப்படின்னா நீ வந்து பொய் சொல்ற, இதுக்கும் வரமாட்டேன்ற அதுக்கும் வரமாட்டேன், வா வாங்க நம்ம தில்லை வாழ் அந்தணர்கள் சபைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆலயத்துக்கு அழைச்சி வர்றாரு. அழைச்சிட்டு வந்தோடனே 3000 முன்னாடி நின்று வந்து இது மாதிரி நீலகண்டர் வந்து என்ன அரிய ஓட திருடிக்கிட்டு ஏமாத்துறாரு. சரி மனைவி கையை பிடிச்சா அது இறங்கியாருன்னா அதுக்கும் கேட்க மாட்டேன்றார், நீங்க தான் சொல்லணும்னு. ஏப்பா நீலகண்டா நீ எடுக்கலைன்னா நீ தாராளமாக உன் மனைவி கையை பிடிச்சி நீரில் இறங்கி எழுந்துக்கலாமே, ஏன் நீ செய்ய மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி அந்தணர்கள் குறிப்பிடுகிறார்கள். தில்லையில புலீசரம் என்ற கோயில்ல அந்த குளத்தெதிரில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. அப்போதான் வந்து நீலகண்டர் வந்து மனைவி கையை பற்றாம நான் குச்சி வச்சுக்கணுன்னா குனிஞ்சு எழுந்து நீர்ல மூழ்கி எழுந்துக்கிறேன்றார். இல்ல இல்ல அப்ப நீ திருடிட்ட அப்படின்றாரு வந்த சிவனடியார். 3000களும் ஒத்துக்கல. அப்போ தன் வாயாலேயே தான் செய்த தவறையெல்லாம் நீலகண்டர் வந்து மக்கள் முன்னாடி எடுத்துரைக்கிறார். சின்ன வயசுல இதை மாதிரி இருந்துட்டேன், எனக்கு அன்னைக்கு எங்க மனைவி சத்தியம் பண்ணாங்க, அன்னையிலேருந்து நாங்க 2 பேரும் தொட்டுனது கிடையாது, மற்ற எந்த மாதரையும் நான் பராசக்தியாவே பாவிக்கிறேன்னு சொன்னார் பாரு. எல்லாம் ஆடி அசந்து போயிட்டாங்க. நான் உண்மையிலே அந்த ஓடை திருடலை அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட அந்த கையில கொம்பு கொடுத்துட்டு இந்த பக்கம் அந்த கொம்புடைய முனையை பிடிச்சி 2 பேரும் நீர்ல மூழ்கி எழுந்துக்கினாங்கங்க. எழுந்த அடுத்த கணம் அப்படியே வயசானவர்கள் இளமை தோற்றமாக மாறினார்கள். அந்த ஆலயத்துக்கு இன்னைக்கும் பேர் என்னன்னா இளமையாக்கினார் கோயில். சிதம்பரத்துல இளமையாக்கினார் கோயில்னு. 3000 அசந்து போயிட்டாங்க. வானத்திலிருந்து பூமாரி பொழிந்தது. வந்திருந்த சிவனடியார் ஆளை காணோம், எங்கடான்னு பார்த்தா மேல ரிஷபாரூடத்துல சிவன் பார்வதியாக காட்சி கொடுத்து, அன்பர்களே உங்கள் அன்பிற்கு நான் மகிழ்ந்தேன், நீ மீதி உள்ள காலத்தை அன்போடு பண்போடு வாழ்ந்து சிவனுடைய தொண்டு செய்து என் திருவடியிலே வந்து சேர்வீர்களாக அப்படின்னு அனுகிரகம் பண்ணிட்டு சாமி கைலாயம் மறைஞ்சிடுறார். அப்படிப்பட்ட சம்பவம் நடந்த இடம் சிதம்பரம். திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பதிகம் பாடுகிறார். எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, கண்ணை பிடுங்கி அப்பன நாயன்மாரை முதல்ல வைக்கல, பிள்ளைக்கறி அறுத்த சிறு தொண்டரை முதல்ல வைக்கல, ஏன் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவரே முதல்ல கூட்டின்னு வந்து போட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா அப்புறம் தான் புரியுது, சுந்தரமூர்த்தி சுவாமிக்கே 2 பொண்டாட்டி, பறவையார் சங்கிலியார்னு. அப்போ ஒரு மனுஷன் ஒரு பெண்ணை தொடாத, கட்டின மனைவியை தொடாத எத்தனை காலம் வாழ்ந்துக்கிறானே அவன் தான் உத்தம, அவனை தூக்கி முதல்ல போடியா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கற்பனைக்கு அதனால இருக்கலாம் அப்படின்னு என்னுடைய எண்ணம். பெண் அவ்வளோ பெரிய விஷயம். இளமையிலிருந்து ஒருத்தர் 80 வயசு வரையிலும் எந்த ஒரு கட்டுப்பாடுல இருந்திருந்தா அந்த மாதிரி வாழ முடியும். ஒரு சொல்லுக்காக என்ன, திருநீலகண்டத்து மேல ஆணை என்ற ஒரு வார்த்தைக்காக ஒரு வாழ்க்கையை தொலைச்சிருக்காரு பாருங்க. வாழ்க்கையே மாறியிருக்கிறாருன்னா இது எங்க என்னன்னு சொல்றது. அதனாலதான் நாயன்மார்கள்லாம் அடியார்கள் ஐயா, அடியார்கள், சிவன் அடியார்கள். அவர்கள் புகழை பேசுவதும் கேட்பதும் அவ்வளவு புண்ணியம். அதிகம் பேருக்கு பரப்பி விடுங்கள், எல்லாருக்கும் போய் சேரட்டும் சிவனுடைய அனுகிரகம். அடியார்களுடைய பெருமையை பத்தி பேசினா சிவன் வந்துடுவார். சிவனை பற்றி பேசுகின்ற இடத்துல நந்தி வந்துடுவார். அடியார்களை பற்றி பேசுற இடத்துல சிவம் வந்துடுவார். இப்ப சிவம் இங்கதான் இருக்கிறார், எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கார். ஆனந்தம் அவருக்கு. அடியார்கள் புகழ் உலகம் முழுக்க பரவுக. திருச்சிற்றம்பலம். மற்றும் இது போல தொண்டுகள் இன்னும் நிறைய நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே எனக்கு தெரிந்த அன்பர் ஊரப்பாக்கத்தை சேர்ந்த சிவனடியார் ஆனந்த் ஐயா அவர்கள் பல பேருக்கு ருத்ராட்சங்களை இலவசமாக தந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அவருடைய கொள்கை என்னன்னா, பார்க்கிற எல்லாருடைய கழுத்திலும் ருத்ராட்சமும் நெற்றியில திருநீரும் இருக்கணும். இலவசமாக எத்தனை ருத்ராட்சம் வேணுங்கய்யா, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்வார். இந்த நம்பரை நான் அடியில போடுறேன், பார்த்து ருத்ராட்சம் வேண்டும் என்பவர்கள் அவருக்கு தொடர்பு கொண்டு ருத்ராட்சம் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் இது மாதிரி அடியார்கள்லாம் வாழணும், எந்த ஒரு குறையுமின்றி அவர்கள் இறைவனுடைய அனுகிரகத்தோடு நல்லா இருக்கணும். திருச்சிற்றம்பலம். மற்றும் அனைவருடைய ஆதரவினாலும் குருநாதருடைய கருணையினாலும் அன்னதான கூடமானது சிறப்போடு திறந்து வைத்தார்கள். குருநாதருடைய அருளினால் நடந்தது. 5வது சத்சங்கம் நிறைவடைந்தது. இப்பொழுது 6வது சத்சங்கம் வருகின்ற மாதம் அக்டோபர் இங்கிலீஷ் 20, மூணாவது வாரம் அக்டோபர் 20 ஞாயிற்றுக்கிழமை அன்று 6வது சத்சங்கமானது சத்சங்க கூடத்திலே நடைபெற உள்ளது. அனைத்து அன்பர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு சத்சங்கத்துகளும் வருபவர்கள் எல்லாம் ஐயா அந்த ஒரு மாசத்துல நிறைய மாற்றங்கள் நிச்சயம். நான் எதுக்காக சொல்லல, குருநாதர் வந்து நிறைய பேருக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார். அவர் புகழ் உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அடியார்கள் அனைவரும் வந்து குருநாதருடைய அருளை பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருநீலகண்டருடைய குரு பூஜை தை மாசம் விசாக நட்சத்திரம் அன்று திருநீலகண்டருடைய குரு பூஜை நாள். அவருடைய திருவடியை தொழுது அவன் அடி சேர்வோம். திருச்சிற்றம்பலம். 6வது சத்சங்கம் வருகின்ற அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி 20/10/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று 6வது சத்சங்கம் நிகழ உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொள்க. இந்த சத்சங்கத்திற்கு ராஜேஸ்வரி சுதாகர் வேலூர் இந்த குடும்பத்தார்கள் வந்து அன்னதானம் செய்கிறார்கள். அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். அடியார்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குரு அருள் பெறுக.